வணக்கம். கிரீன் சிக்னல் கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின். இரவோடு இரவாக என்கவுண்டர் செய்யப்பட்ட பிரபல ரவுடி seesing Raja. பதற்றத்தில் ரவுடிகள். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன உத்தரவு பிறப்பித்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
அண்மையில்
அண்மையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னை பெரம்பூரில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது.
இந்த சம்பவத்தை
தொடர்ந்து ஆளும் திமுக அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டன.
அதன்படி
அதன்படி இந்த விவகாரத்தில் கண்கள் சிவந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டார்.
அந்த வகையில்
இந்த வழக்கில் பொன்னை பாலு, ராமு, திருவேங்கடம், அருள் உள்ளிட்ட பல பேரை போலீசார் உடனடியாக கைது செய்தனர்.
இதில்
திருவேங்கடம் கடந்த ஜூலை மாதமே என்கவுண்டர் செய்யப்பட்டார்.
அதேபோல்
இதனைத் தொடர்ந்து பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியும் போலீசால் என்கவுண்டர் செய்யப்பட்டார்.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி seesing Raja நேற்றைய தினம் என்கவுண்டர் செய்யப்பட்டார்.
இது
ரவுடிகள் மத்தியில் மிகுந்த அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தை தொடர்ந்து அதிரடியாக சென்னை கமிஷனராக அருண் அவர்களை நியமித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டார்.
அப்போது
சென்னையில் ரவுடிசத்தை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்.
மேலும்
சுதந்திரமாக செயல்படவும் அருண் அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஃப்ரீஹேண்ட் கொடுத்தார்.
அந்த வகையில்
பொறுப்பேற்ற நாள் முதலே Chennai commisnor Arun அவர்கள் அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்.
மேலும்
பொதுமக்கள் பார்க்கும் வகையில் போலீஸ் அதிகாரிகள் தினமும் இரண்டு முறை ரோந்து சுற்றி வர வேண்டும் என்றும், சட்டம் ஒழுங்கு தொடர்புடைய இரண்டு கூடுதல் காவல் ஆணையர்கள், நான்கு இணை ஆணையர்கள் உட்பட காவல் உயரதிகாரிகள் ரோந்து பணிகளை நேரடியாக கண்காணிக்க வேண்டும் என்றும் சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார்.
சட்டம் போலீசாரின் மேலும்
பணியில் சுணக்கம் காட்டும் போலீசார் மீது ஒழுங்கு நடவடிக்கை பணியிடை நீக்கம் செய்யப்படவும் வாய்ப்புள்ளது எனவும் எச்சரித்துள்ளார்.
இந்த நிலையில்தான்
பிரபல ரவுடிகள் அதிரடியாக என்கவுண்டர் செய்யப்பட்டு வருகின்றனர்.
இதனால்
ரவுடிகள் வெளியே தலை கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில்
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் போனதாக, முக்கியமாக சென்னையில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் போனதாக வந்த புகாரை அடுத்து அண்மையில் அதிகாரிகள் பலர் மாற்றப்பட்டனர்.
இதில்
டாப் அதிகாரிகள் பலரை முதலமைச்சர் mk Stalin அவர்களே நேரடியாக தேர்வு செய்ததாக கூறப்படுகிறது.
மேலும்
அவர்களுக்கு ஃப்ரீஹேண்ட் கொடுத்து ரவுடிசத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்ட்ரிக்ட் ஆர்டரையும் பிறப்பித்திருந்தார்.
அந்த வகையில்தான்
தற்போது பிரபல ரவுடிகள் அடுத்தடுத்து என்கவுண்டர் செய்யப்பட்டு வருகின்றனர்.
மக்களுக்கு
இடையூறு செய்யும் ரவுடிகளை ஒழிக்க போலீஸ் அதிகாரிகளுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அதிரடி.